Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எதிராக பொங்கியலும் மற்றும் ஒரு தேரர். மாகாண சபை தேர்தல்கள் நிச்சயமாக நடத்தப்படும், ஜனாதிபதி உறுதி. ரணிலுக்கு பேரிடியான அறிவிப்பு, மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்படும் வழக்கு. ஏஎல் பரீட்சை விடைத்தாள்களை அனுப்ப மறந்த அதிகாரிகள், யாழில் நடந்த வரலாற்று தவறு. காலி தேசிய வைத்தியசாலையின் முன்பாக மீட்கப்பட்ட சடலத்தால் பரபரப்பு. வெளிநாட்டிலிருந்து வந்த மூவர் இலங்கையில் அதிரடி கைது. நாட்டின் சில பகுதிகளில் பல தடவைகள் மழை. நொடியில் முடிந்த இளம்பெண்ணின் வாழ்க்கை, எமனாக மாறிய வாகனங்கள். இலங்கையை ஆட்டிப்படைக்கும் துப்பாக்கிச் சூடுகள், இதுவரை 57 பேர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம் முழுமையாக திட்டமிட்ட இனவாத செயற்பாடு என்று ராஜாங்கனை சுத்தாரத்ன தேரர் குற்றம் சுமத்தியுள்ளார். திருகோணமலை புத்தர் சிலை தொடர்பில் பலாங்கொட கஷ்யப தேரருக்கு நெருங்கிய தொடர்பு உள்ளது. கஷ்யப தேரர் முழுமையான இனவாதி எனவும் சாடியுள்ளார். கஷ்யப தேரருக்கு பணம் கொடுத்தால் அவர் என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒருவர் என சத்தாரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். கஷ்யப தேரர் தலையிடும் விடயங்களில் குழப்பங்கள் ஏற்படுவது வழமையான ஒன்றாகும். அதற்கமைய எதிர்வரும் 21ஆம் தேதி அரசுக்கு எதிராக பேரணி ஒன்று நடத்தப்பட உள்ளது. இந்த பேரணி சமகால அரசாங்கத்தை கவிழ்க்க நாமல் ராஜபக்சவினால் முன்னெடுக்கும் செயற்பாடாகும் என்று சத்தாரத்ன தேரர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலைக்கு அடுத்தடுத்து தேரர்கள் செல்கின்றார்கள். ஞானசார தேரரும் சென்றார். அப்படியென்றால் ஏதோ ஒரு பிரச்சினை உள்ளது என அனைவருக்கும் தெரியும். தவறான விடயங்களுக்கு நாங்களும் எதிர்ப்புதான். அரசாங்கத்தை கவிழ்க்க இந்த மோசடியாளர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அதற்கான இனவாதம் மதவாதம் தூண்டப்படும் என நான் பயமின்றி கூறுவேன். இந்த மோசடி செயற்பாடுகளில் ஏமாற வேண்டாம் என நான் பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், ஏமாற்றுக்காரர்கள், திருடர்களால் இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையிலான கருத்துக்களை வெளியிட்ட குற்றச்சாட்டில் ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மாகாண சபை தேர்தல்கள் நிச்சயமாக நடத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று பிற்பகல் இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜனாதிபதி சந்தித்ததைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் நாடாளுமன்றத்தில் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி இன்று எம்மை சந்தித்ததை நாம் மதிக்கின்றோம். ஜனாதிபதி எங்களிடம் கூறியதை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படும் என்று ஜனாதிபதி தெளிவாக எங்களிடம் கூறினார் என்று ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் இந்த உறுதிமொழி நாட்டில் நீண்டகாலமாக நடத்தப்படாமல் இருக்கும் மாகாண சபை தேர்தல்கள் குறித்த அரசியல் எதிர்பார்ப்பை மீண்டும் அதிகரித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான பொது நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கு விசாரணை ஒரு மாதத்திற்குள் முடிக்கப்படும் என சட்டமா அதிபர் அறிவித்துள்ளார். அதன்படி குறித்த விவகாரம் தொடர்பில் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என சட்டமா அதிபர் நேற்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவுக்கு விதிக்கப்பட்ட வெளிநாட்டு பயண தடையை நீக்குமாறு மனு மூலம் விடுத்த கோரிக்கை இன்று பரிசீலிக்கப்பட்ட போது சட்டமா அதிபர் சார்பாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இவற்றை நீதிமன்றத்துக்கு கூறியுள்ளார். இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவின் வழக்கறிஞர்கள் வழக்கு விசாரணை விரைவாக முடிக்கப்படும் என்று அரசு தரப்பு நீதிமன்றத்தில் தெரிவித்ததை தொடர்ந்து தங்கள் கட்சிக்காரருக்கு எதிராக விதிக்கப்பட்ட வெளிநாட்டு பயண தடையை நீக்குவதற்கான கோரிக்கையை மீளப்பெற நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இலங்கையின் கல்வித்துறை வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒரு மோசமான கவனக்குறைவு யாழ்ப்பாணம் நெல்லியடியிலுள்ள ஒரு பரீட்சை நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. நெல்லியடியிலுள்ள ஒரு பிரபல பாடசாலையில் அமைக்கப்பட்ட உயர்தர பரீட்சை மத்திய நிலையத்தில் உயிரியல் பாடத்தை எழுதிய 21 மாணவர்களின் முதலாம் பகுதிக்கான விடைத்தாள்கள் திருத்தும் பணிகளுக்காக அனுப்பப்படாமல் தவறவிடப்பட்டுள்ளன. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை தற்போது நடைபெற்று வருகின்றது. நெல்லியடியின் பிரபல பாடசாலையொன்றில் உள்ள பரீட்சை மத்திய நிலையத்தில் உயிரியல் பாடத்தின் பல்தேர்வு வினா பரீட்சை நடத்தப்பட்டது. 21 மாணவர்கள் பரீட்சையில் தோற்றி முறைப்படி விடைத்தாள்களை கையளித்துள்ளனர். இந்த விடைத்தாள்கள் அன்றைய தினமே உரிய பாதுகாப்புகளுடன் திருத்தல் பணிகளுக்காக அனுப்பப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் பரீட்சை நிலையத்தில் கடமையாற்றியவர்களின் கவனக்குறைவு காரணமாக அவை உடனடியாக அனுப்பப்படவில்லை.
3 நாட்களின் பின்னர் சென்று பார்த்த போதே காகிதாதிகளுடன் சேர்த்து அவை கட்டப்பட்டு அனுப்பப்படாமல் இருந்தமை அவதானிக்கப்பட்டுள்ளது. தவறு நிகழ்ந்ததால் தற்போது அந்த விடைத்தாள்களை திருத்தல் பணிகளுக்காக அனுப்ப முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சையில் குறிப்பாக உயிரியல் போன்ற பாடங்களில் ஒரு சில புள்ளிகள் கூட மாணவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் நிலையில் தொடர்புடைய 21 மாணவர்களும் பெருமளவில் புள்ளிகளை இழக்கும் கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இது அவர்களின் இத்தனை ஆண்டுகால கல்வி வாழ்க்கையையும் அர்த்தமற்றதாக மாற்றியுள்ளதுடன் மாணவர்களை உச்சகட்ட மன அழுத்தத்துக்குள்ளாக்கும் தள்ளியுள்ளது. இந்த விடயம் கல்வி திணைக்களங்களின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட உடனேயே அந்த பரீட்சை மத்திய நிலையத்தில் கடமையாற்றியவர்கள் அங்கிருந்து உடனடியாக நீக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் கவனக்குறைவாக செயற்பட்டவர்களுக்கு எதிராக திணைக்கள ரீதியான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. காலி தேசிய வைத்தியசாலையின் பிரதான நுழைவாயிலுக்கு முன்பாக இன்று காலை ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக காலி போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தவர் என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பில் காலி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சுமார் 4 கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் ரக போதைப் பொருளுடன் இலங்கைக்கு வந்த 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து நாட்டை வந்தடைந்த நிலையில் குறித்த மூவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து 4.22 கிலோகிராம் குஷ் ரக போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நவம்பர் 22ஆம் தேதியளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் ஒரு புதிய குறைந்த அழுத்த பிரதேசம் உருவாகக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இந்த குறைந்த அழுத்த பிரதேசம் மேலும் பலமடைந்து கொண்டு இலங்கையின் வடக்கு கரையோரத்தை அண்டியதாக நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கேகாலையில் மாவனெல்ல கெம்மாத்தகம வீதியில் 9வது கிலோமீட்டர் மைல் கல்லுக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளம் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். கெம்மாத்தகம நோக்கி சென்ற முச்சக்கர வண்டி எதிர் திசையில் வந்த லொரியுடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இதன்போது பலத்த காயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி மற்றும் 2 பெண் பயணிகள் மாவனெல்ல வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இதன்போது சிகிச்சை பலனின்றி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கெம்மாத்தகம பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடையவர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சடலம் மாவனெல்ல வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கெம்மாத்தகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 105 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் போது 57 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 56 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதிகளவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன்.